கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய தினம் ஒரு தேடல் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த தினம் ஒரு தேடல் நிகழ்ச்சியின் வழியாக தேவ சத்தியமுள்ள வார்த்தைகளையும் தேவனுடைய சத்தியத்தில் புதைந்திருக்கிற புதையல்களையும் நாம் அறிந்து கொள்ளப் போகிறோம். இன்றைய தேடல் நிகழ்ச்சியில் எடுத்துக்கொள்ளப்பட்ட ரேமா வார்த்தை என்னவென்றால், லூக்கா எழுதின புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 49வது வசனம். பூமியின் மேல் அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று நம்ம ஆண்டவர் ரட்சகரமாக இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். இன்றைக்கு உங்கள்கிட்டையும் எங்கிட்டையும் ஆண்டவர் விரும்புகிற காரியம் ஒன்று உண்டு. என்ன என்றால், உங்களுக்குள்ளே அக்கினியாய் எழும்ப வேண்டும் என்று. இன்றைக்கு கடைசி காலத்தில் தேவ பிள்ளைகள் அநேகர் அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் இருக்காங்க. அநேக தேவ பிள்ளைங்க வரங்களை அவித்து போட்டிருக்காங்க. அநேக தேவ பிள்ளைங்க அபிஷேகத்தை அவித்து போட்டிருக்காங்க. இன்றைக்கு ஆண்டவர் உங்களை என்னையும் பார்த்து சொல்லுகிறார், அனல் மூட்டி எரிய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று சொல்லி. ஆதி அப்போஸ்தலர் நாட்களில் பரிசுத்த ஆவியானவர் எல்லா 120 பேத்தின் மீது மேல் வீட்டாரில் இறங்கினது போல இந்த வீடியோ பார்க்கிற உங்கள் மீதும் பரிசுத்தாவின் அபிஷேகம் இறங்கி வருவதாக அவர் விரும்புகிறார். உங்கள்கிட்ட எங்கிட்ட விரும்புகிற காரியம் ஒன்று உண்டு. உன் ஜெபத்தை அனல் மூட்டி எழுப்பி விடு. உன்னுடைய வேத வாசிப்பை அனல் மூட்டி எழும்பி விடு. ஆதியில கொண்ட ஜெபத்தை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறைவுள்ளது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனவே தேவ பிள்ளைகள் உங்களுடைய வரங்களை அனல் மூட்டி எழுப்புவீராக. இதற்காக நான் ஜெபிக்க போறேன். இந்த கடைசி நாட்களில் அநேகருடைய வாழ்க்கையில ஜெபம் பற்றி போயிடுச்சு. ஜெபமே இல்லாத ஒரு வாழ்க்கை நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இந்த ஜெபத்தின் மூலியமாக, இந்த காணொலியின் மூலியமாக ஜெபத்தை அனல் மூட்டி எழுப்ப போகிறோம். அபிஷேகத்தை அனல் மூட்டி எழுப்ப போகிறோம். வரங்களை அனல் மூட்டி எழுப்ப போகிறோம். இந்த கடைசி காலத்துல இந்த காணொலி வழியாக உங்களுக்கு நான் ஜெபிக்க போகிறேன். கண்களை மூடி நீங்க ஜெபிப்போம். அன்பின் பரலோக தகப்பனே, இங்க வந்து பார்க்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஏசப்பா, நீங்க எங்கள்கிட்டயும் விரும்புகிற ஒரு காரியம் உண்டு. என்னவென்றால், அதை அக்கினியை போட வந்தேன், அதை பற்றி எரிய வேண்டும் விரும்புகிறேன். எங்களுக்குள்ள ஜெப வாழ்க்கை பற்றி எரிய வேண்டும். தனிப்பட்ட ஜெப ஜீவியம் பற்றி எரிய வேண்டும். வரங்கள் அனல் மூட்டை எரிய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதற்கு என் ஆவியானவரே நீ துணை செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். யாரெல்லாம் இதற்காக ஜெபிக்கிறார்களோ அவர்கள் மீதும் இந்த கரம் இறங்கி வரட்டும். ஆதி அப்போஸ்தலர் நாட்களில் இறங்கி வந்த அந்த மேல் வீட்டின் அறை அபிஷேகம் இறங்கி வருவதாக ராஜா. ஆவியானவரே, நீங்க அற்புதமாய் நடத்துங்க, ஆளுகை செய்யுங்கப்பா. நீர் பார்க்கிற ஒவ்வொருக்குள்ளேயும் நீர் விரும்புகிற காரியம் நடக்க, எங்களுக்குள்ள வரங்கள் அனல் மூட்டி எழும்ப கிருபை தாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.